அறிவு பர்சனாலிட்டியில் ஒரு அங்கம். அறிவு, நாலேஜ். நாங்கள் ஒருத்தரோட வெளிப்படையாக பேசுவோமா வெளிப்படையாக பேசாமல் இருப்போமா என்றதை தீர்மானிக்கிறது ஒரு ஆள் பர்சனாலிட்டி. உதாரணமாக ஒரு இன்ட்ராவர்ட் கேரக்டராக இருந்தால் அவர் எல்லாரோடையும் சகஜமாக பேச மாட்டார். வெரி செலக்டிவ். நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாரையும் நம்ப மாட்டார். வெரி சென்சிட்டிவா இருப்பார். டைம் மேனேஜ்மெண்ட் அவர்கிட்ட இருக்கும். ரகசியம் பாதுகாப்பார். இது இன்ட்ராவர்ட் கேரக்டர். எக்ஸ்ட்ராவர்ட் கேரக்டர் இதுல ரைட் ஆப்போசிட். எப்படி இருப்பாங்க? டைம் மேனேஜ்மெண்ட் பண்றது இல்லை, ரூல்ஸ் ஃபாலோ பண்றது கஷ்டம், எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கொண்டு ஜோக் அடிச்சு கொண்டு விளையாடி கொண்டு மனசுக்குள்ள ரகசியம் பாதுகாக்கிறது கஷ்டம். லங்கா தீபம் நல்லா தின்னுவாங்க, நல்லா தின்னணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டேஸ்டா சாப்பிட்டு பார்க்கணும். சரி, ஓப்பனா மனசு திறந்து எல்லாத்தையும் பேசி விட்டுருவாங்க. அது நோவுமா வலிக்குமா கஷ்டமா இருக்குமான்னு எந்த ஒரு கன்சர்னும் இருக்காது. இது எக்ஸ்ட்ராவர்ட் கேரக்டர். அப்ப நீங்க சாதாரணமா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பர்சனாலிட்டி இருக்குது. ஒரு ஆளுக்கு வேற வார வெக்கம் பர்சனாலிட்டியில ஒரு அங்கம். ஒரு ஆளுக்கு வார வெக்கம் பர்சனாலிட்டியில ஒரு அங்கம். ஒரு ஆளுக்கு இருக்கிற தலைமைத்துவ குணம், லீடர்ஷிப் குவாலிட்டி பர்சனாலிட்டியில ஒரு முக்கியமான அங்கம். சரியா? ஒரு ஆளுக்கு இருக்கிற சென்டிமெண்ட் பர்சனாலிட்டியில ஒரு முக்கியமான அங்கம். ஸோ பர்சனாலிட்டி என்றது இண்டிவிஜுவல், யூனிக், தனித்துவமானது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இதுல ஆண்கள் பெண்கள் என்று சொல்ற வார நேரம் கூட நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ நாங்க புரிஞ்சுக்கணும், என் ஹஸ்பண்ட் என்ன வகையான பர்சனாலிட்டி, என் வைஃப் என்ன வகையான பர்சனாலிட்டி. சில வகையான பர்சனாலிட்டி உள்ளவங்களுக்கு சில ஜாப் சரி வராது. உதாரணமா சொல்லுங்களேன், ஒரு ஆள் இன்ட்ராவர்ட் கேரக்டர், அவரை கொண்டு போயிட்டு நீங்க பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸரா போட்டா என்ன நடக்கும்? அந்த மனுஷன் தான் பேச மாட்டானே யாரோடையும். எக்ஸ்ட்ராவர்ட் பர்சனாலிட்டி ஒருத்தரை கொண்டு போயிட்டு அக்கௌண்ட் ரூம் கேபினோட கொடுத்து உள்ளுக்கு இருப்பானே இருப்பானா? அவனை ஜெயிலில் போட்ட மாதிரி இருக்கு. இப்போ உங்களோட ஹஸ்பண்ட் எக்ஸ்ட்ராவர்ட் கேரக்டர், நீங்க சொல்றீங்க 24 ஹவர்ஸும் வீட்டுக்குள்ளே தான் நீங்க இருக்கணும், வேலைக்கு போனா வீட்டுக்கு வரணும், வீட்டுக்குலேருந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போனா வீட்டுக்கு வரணும்னு சொன்னா இவனை ஜெயிலில் அடைச்ச மாதிரி இருக்குமா இல்லையா? அவனுக்கு கொஞ்சம் டைம் தேவை. கொஞ்சம் வெளியில போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் பேசிட்டு ஒரு படம் கொண்டு பார்த்துட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னுட்டு வரதுக்கு டைம் ஒன்று தேவை.
அவரை பிடிச்சி நீங்க உள்ளுக்கு இருப்பாட்ட ட்ரை பண்ணி நீங்க மண்டலை கச்சாங்க. இன்ட்ராவர்ட் கேரக்டர் நீங்க வெளியில போங்கன்னு சொன்னீங்கன்னா கரைச்சலா இருக்குது, உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா கூட அவன் வெளியே போக மாட்டான். ஏன்? அவனுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இல்லையே மற்றவங்களோட பேசுறது, அவனுக்கு விருப்பம் இல்லையே. அவனை நீங்க வெளியே போக சொல்லவே தேவையில்லை, அவன் உள்ளே தான் இருப்பான். அவன் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொண்டு எங்களோட பார்ட்னர் யாரு, பர்சனாலிட்டி டிஃபரன்சஸ் என்ன, அப்பதான் எங்களோட இமோஷன்ஸை நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளணும் சரியா? ரைட்? உதாரணமா இன்ட்ராவர்ட் கேரக்டருக்கு குயிக்காக கில்ட்டி ஃபீலிங் வரும், குற்ற உணர்ச்சி வரும். மற்றவங்களை என்னை தவறாக நினைச்சிருவாங்களோ என்ற குற்ற உணர்ச்சி வரும். மற்றவங்களை என்னைய தவறாக நினைச்சிடக்கூடாது, மற்றவங்களை நானும் அவங்களோட இமோஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்ற கன்சர்னும் கூடுதலாக இருக்கு. அப்போ இன்ட்ராவேர்டோட பேசுகிற நேரம் மிச்சம் கவனமாக பேசணும், ஏன்னா குயிக்காக ஹர்ட் ஆயிடும், குயிக்காக கில்ட்டியாக ஃபீல் ஆகும். ஆனால் எக்ஸ்ட்ராவேர்டோட பேசுகிற நேரம் அது ரைட் ஆப்போசிட், வாயில வந்தது வராதது எல்லாமே பேசுவார், அதில் கன்சர்னும் இருக்காது. அவர் ஜோக்கா ஜோக்கா எல்லாத்தையும் பேசி முடிச்சு விட்டுருவார்.